நெற்றியை நான் துடைத்தேன் அது வழக்கமான ஒன்று திருநீர் பார்த்து துடைக்கவில்லை நெற்றிலே வேர்வை இருந்தாலோ அல்லது வேறு காரணங்களாக வேறு திருக்கும் வழக்கமாக நான் எப்போதும் தலையை இப்படி நெற்றியை துடைப்பது வழக்கமானது எந்த உள்நோக்கமும் இல்லாமல் நெற்றியை சரி செய்தேன் அல்லது துடைத்தேன் இதை வைத்து கொண்டு ஒரு வார காலமாக கடுமையாக விமர்சித்து கொண்டிருக்கிறது சங்கி கும்பல் அதனால் நான் இன்னொன்னு சொன்னங்கய்யா ஐயா குழந்தைகள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகும் பொழுது அணிந்து கொண்டு போகணும் போகணும் தமிழகத்தினுடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் இந்த அண்ணாமலையினுடைய வாதம் அண்ணாமலை சிறுபிள்ளைத்தனமா பேசுறாரு அதனாலதான் கர்ம வீரர் காமராஜர் ஐயா யூனிஃபார்ம் கொண்டு வந்தாங்க ஐயா குடும்பத்தில் என்னுடைய மனைவியினுடைய தாத்தா கிருஷ்ணசாமி ஐயா அரசு பள்ளியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது காலகட்டத்தில் டீச்சரா இருந்தவர் முதன் முதலாக யூனிஃபார்ம் சிஸ்டத்தை கொங்கு பகுதியில் கொண்டு வந்தவர் அவர் தமிழகம் முழுவதும் வருவதற்கு முன்பு எதற்குனா ஒரு பள்ளிக்கூடத்தில் மில் ஓனர் மில் ஓனர் மில்லு ஓனர் வந்து மேலையும் மில்லுல வேலை பார்க்கிற தொழிலாளர்கள் கீழே உட்கார்ந்து அவங்க சாக்குப்பையில் பயில் இவங்க மர பெஞ்சில் உட்கார்ந்து அவங்க காதல வைர கடுக்கன் போட்டிருக்கிறாங்க இந்த குழந்தைகள் எதுவுமே இல்லாம கீழே இருக்கிறாங்க என்பதை உடைப்பதற்காகத்தான் சீருடை கொண்டு வரப்பட்டது சீருடை என்பது மத அடையாளங்களை மறைப்பதற்காக கொண்டு வரப்படவில்லை சீருடை என்பது நம்முடைய சமுதாயத்தில் ஏழை என்பதை உடைப்பதற்காகத்தான் பள்ளிக்கு சீருடை கொண்டு வந்தது ஒரு பள்ளிக்கூடத்திற்கே நான் திருநூர் என்னுடைய குழந்தை வச்சுட்டு போகாது என்ன சனாதன தர்மத்தை நாம் காப்பாற்றுகின்றோம் எந்த இந்து மத தர்மத்தில் நாம் வாழுகின்றோம் ஒரு பெண் குழந்தை பொட்டு வை

அனைத்து மனிதர்களும் சமம் என்று நினைப்பவன் நான் நீங்க இருக்கிற எல்லோருக்கும் எந்த ஜாதிகளும் கிடையாது எல்லா ஜாதிகளும் சமம் என்று நினைப்பவர்கள் நாம் ஆனால் நம்முடைய மத அடையாளத்தை நாம் இடுவதிலே எந்தவித தவறும் இல்லை என்பதை தமிழக அரசு உணர்ந்து ஒரு குழந்தையாட்டை போடாத திருநூறு வைக்காத குங்குமம் வைக்காதுன்னு அந்த குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்தா அது செகுலரிசம் இல்லைங்க அது மதச்சார்பின்மை கிடையாது அது ஒரு மதத்தை காலில் போட்டு மிதிப்பதற்கு சமம் அதனால நீங்க தைரியமா குழந்தைகளுக்கு நம்முடைய முக்கியம் என்பதை சொல்லிக் கொடுங்க அது இஸ்லாம் மதமாக இருக்கட்டும் கிறிஸ்தவ மதமாக இருக்கட்டும் அந்த மதமும் முக்கியம் என்பதை சொல்லி கொடுங்க அந்த மதத்தையும் சமமா பாருன்னு சொல்லி கொடுங்க அது சொல்லிக் கொடுக்க வேண்டுமோ தவிர திருநூறு வைக்காத ருத்ராட்ச கொட்ட போடாத என்று சொல்லிக் கொடுப்பது தவறான ஒரு வாதம் அன்பு சொந்தங்கள் நிச்சயமாக இதை எல்லாம் நீங்க கவனத்தில் எடுத்துக்குவீங்க வருகின்ற காலத்துல அரசியல் மாற்றம் சமுதாய மாற்றத்திற்கு மிக முக்கியமான ஒரு மாற்றம் நீங்கள் வாக்கு செலுத்தும் பொழுது நிச்சயமாக இதெல்லாம் யோசிப்பீங்க சனாதன தர்மத்தை காட்கக்கூடிய கட்சிக்கு கூட்டணிக்கு நிச்சயமாக நீங்க வாக்களிப்பீங்க நம்ம பேச பேசவே முழுமையாக சூரியன் மறைந்து அஸ்தமனமாக இருக்கிறான் அதையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்கள் நடத்தி காட்டுவீர்கள் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு மறுபடியும் இந்த மேடையில் இருக்கக்கூடிய அன்பு தலைவர்கள் பெரியவர்கள் தாய்மார்கள் இந்த அற்புதமான ஊர் வைகுண்டபுரத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாம் சேர்ந்து ஸ்ரீராமருக்கு பெரிய ஒரு மரியாதை செய்து அற்புதமான ஆலயத்தை எழுப்பிடுகின்றீர்கள் உங்களுக்கு மறுபடியும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் ஜெய் ஸ்ரீராம்